அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தை. ஏனெனில் திருடன் இரவில் வருவது போல ஆண்டவருடைய நாள் வரும் என்பதை நீங்களே திண்ணமாய் தெரிந்து இருக்கிறீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். திருடன் இரவில் வருவது போல் ஆண்டவர் வரும் நாள் இருக்கும் என்றும் ஆண்டவரின் அந்த நாள் திருடனை போல் வரும் என்றும் புனித பவுல் இங்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். பகலில் மனிதர்கள் விழித்திருக்கும் நேரத்தில் திருடர்கள் திருட வரமாட்டார்கள். மாறாக மனிதர்கள் கண் அயர்ந்து உறங்கும் இரவு நேரத்தில் தான் திருடர்கள் திருட வருவார்கள். மேலும் திருடர்கள் எந்த நேரத்தில் திருட வருவார்கள் என்பதை நாம் அறிந்திருப்போம் என்று சொன்னால், நாம் விழித்திருந்து திருடர்கள் நாம் வீட்டில் கன்னம் விட்டு திருடாதபடி நாம் நம் வீட்டை காத்துக் கொள்வோம். ஆனால் திருடர்கள் எந்த நேரத்தில் வருவார்கள் என்பது நமக்கு தெரியாது. அதே போல்தான் ஆண்டவர் எந்த நாளில் வருவார், எந்த வேளையில் வருவார் என்பது யாருக்கும் தெரியாது என்பதால் ஆண்டவரின் பிள்ளைகளாகிய நாம் அனைவரும் விழிப்போடும் அறிவு தெளிவோடும் இருக்க வேண்டும் என்று புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். மேலும் ஆண்டவர் வரும் அந்த நாள் தந்தையாம் கடவுளை தவிர இயேசுவுக்கும் வான தூதருக்கும் கூட தெரியாது என்று சொல்லி புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவரின் அந்த நாள் திருடனை போல் வரும் என்று சொன்ன புனித பவுல், யாருக்கு அந்த நாள் திருடனை போல் வரும், யாருக்கு அந்த நாள் திருடனை போல் வராது என்ற ஒரு அழகான புதிய கருத்தை தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்தாவது இறை வார்த்தையில் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஒளியாம் இயேசுவை சார்ந்து வாழ்கிற மக்களுக்கு அந்த நாள் திருடனை போல் வராது. ஒளியாம் இயேசுவோடு இணைந்து ஒளியின் பாதையில் நடந்து சென்று ஒளியாம் தந்தையின் கடவுளின் பிள்ளைகளாக இந்த உலகில் ஒளியின் மக்களாக வாழ்கிற மக்களுக்கு அந்த நாள் திருடனை போல் வராது. மாறாக உலகத்தின் சிற்றின்பத்திற்கும் செல்வத்திற்கும் பெருமைக்கும் உலகை சார்ந்த காரியங்களுக்கும் அடிமைப்பட்டு பாவ வாழ்க்கை வாழுகிற மனிதர்கள் ஒளியாம் இயேசுவை விட்டு விலகி இருளாகிய சாத்தானை சார்ந்து வாழ்வதால் அவர்களுக்கு அந்த நாள் திருடனை போல் வரும், அச்சத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஒளியாம் இயேசுவை சார்ந்து வாழ்கிற மக்களுக்கு, ஒளியாம் இயேசுவோடு இணைந்து வாழ்கிற மக்களுக்கு அந்த நாள் திருடனை போல் வராது. மாறாக தங்கள் பாவ வாழ்க்கையின் காரணமாக, நெறிக்கேடான வாழ்க்கையின் காரணமாக ஒளியாம் இயேசுவை விட்டு விலகி இருளை சார்ந்து வாழ்கிற மக்களுக்கு, இருளாகிய சாத்தானை சார்ந்து வாழ்கிற மக்களுக்கு அந்த நாள் திருடனை போல் வரும். அவர்களுக்கு அந்த நாள் அச்சத்தை தரக்கூடிய நாளாக, கலக்கத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒளியின் மக்களாக வாழ அழைக்கப்பட்டவர்கள் நாம் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே வரப்போகிற நாட்களில் ஒளியாம் இயேசுவை சார்ந்து நாம் வாழ்வோம் என்று சொன்னால் அந்த நாள் நமக்கு திருடனை போல் வராது. ஒளியாம் இயேசுவோடு இணைந்து ஒளியின் பாதையில் நடந்து சென்று ஒளியாம் தந்தையின் கடவுளின் பிள்ளைகளாக இந்த உலகில் நாம் ஒளியின் மக்களாக வாழ்வோம் என்று சொன்னால் அந்த நாள் நமக்கு திருடனை போல் வராது என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஒளியாம் இயேசுவோடு இணைந்து வாழ்வோம். ஒளியாம் இயேசுவை சார்ந்து வாழ்கிற மக்களாக வாழ்வோம். ஒளியின் பாதையில் நடந்து சென்று இந்த உலகில் நாம் ஒளியின் மக்களாக வாழ்வோம். அப்பொழுது அந்த நாள் நமக்கு திருடனை போல் வராது. அந்த நாள் நமக்கு அச்சத்தை தரக்கூடிய நாளாக, கலக்கத்தை தரக்கூடிய நாளாக இருக்காது. மாறாக ஆண்டவர் வரும் அந்த நாள் நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஒளியாம் இயேசுவை சார்ந்து வாழ்வோம். ஒளியாம் இயேசுவோடு இணைந்து ஒளியின் பாதையில் நடந்து சென்று இந்த உலகில் நாம் ஒளியின் மக்களாக வாழ்வோம். அப்பொழுது அந்த நாள் நமக்கு திருடனை போல் வராது. அந்த நாள் நமக்கு அச்சத்தை தரக்கூடிய நாளாக, கலக்கத்தை தரக்கூடிய நாளாக இருக்காது. மாறாக ஆண்டவர் வரும் அந்த நாள் நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஏனென்றால் அந்த நாளில் நம் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து விண்ணக ராஜ்யத்திற்குள் சென்று நாம் நித்தியத்திற்கும் அவரோடு இருக்க போவதால் ஆண்டவர் வரும் அந்த நாள் நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்கும் என்பதை புரிந்து ஒளியாம் இயேசுவை சார்ந்து வாழ்வோம், ஒளியாம் இயேசுவோடு இணைந்து வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். மேலும் ஆண்டவர் இயேசு வரும் அந்த நாள் ஒளியாம் இயேசுவை சார்ந்து வாழ்கிற மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாகவும், ஒளியாம் இயேசுவை சார்ந்து வாழாமல் இருளாகிய சாத்தானை சார்ந்து வாழ்கிற மக்களுக்கு அந்த நாள் அச்சத்தை கலக்கத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும் என்றும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஒளியாம் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் நாங்கள் ஒளியின் மக்களாக வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களும் உம்முடைய நிறைவான ஆசீரால் இந்த நாளில் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.